நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து இதுக்கு மேலே எந்த ஒரு சிக்கலில் மாட்டக்கூடாது, நமக்கு மட்டும் ஏன்டா சிக்கல் மேலே சிக்கல் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பக்கம் வருத்தத்தில் இருக்காங்க.
அருமையான ஒரு பந்து வீச்சா, அருமையா டிபெண்ட் பண்ணாரியா. டாட் பால் ஓவர்.
ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க எந்த ஒரு தப்பும் செய்யலை.
ஒரு ஓவர் முடிவெடுத்து இல்லையா? இன்னொரு பால் எடுத்தாரா?
அப்படி இருந்தும் அதே சமயத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து கரெக்டாக நம்ம சந்திரகாந்தா மேடம் வந்துடுறாங்க.
Power play.
அவங்க வந்ததும் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வந்த உடனே பார்க்கணுமே, பேச்சு ஒரு பக்கம் வீச்சு மாதிரி இருக்குது, கத்தி மாதிரி ஷார்ப்பாக இருக்குது.
அருமையான பந்து வீச்சா, சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பேச்சு அப்படின்னு சந்திரகாந்தம் வந்ததும், இது சுடரி தானே, என்ன இப்பயாவது திருந்தினே இல்லையா, இன்னும் அதே வேலை தான் செஞ்சுன்னு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த இடத்துக்கு திடீர்னு விஜய் வந்துடுறாரு.
டாட் பால் ஓவர். 7 ஓவர் முடிவுகளில் 2 விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை 2.
என்ன சுடரி அடிபட்டுன்னு இருக்கு, வாபாலாம் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு, இவர் ரேணுகாவா, இவர் சுடரி இவ்வளோ நேரம் என்கிட்ட நல்லா தானே பேசினா, எனக்கு தெரியாத மாதிரியே பேசினா, இப்போ என்ன இப்படி நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தான் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல், ஐயோ நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் மேடம், என்னை மன்னிச்சு விட்ருங்க, எனக்கு புது லைஃப் கிடைச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கம்பி கட்டுற கதையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க.
சிறப்பான பந்து வீச்சா. நமது அணிக்காக முதல் ஓவரில் 2 ரன்களை மட்டும் விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டை எடுத்துள்ளார் இளங்கோ அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த சமயத்தில் உடனே கோவம் வந்துடுது உங்களுக்கு. என்னன்னு கோவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யார் என்ன பண்ணாலும் சரி எங்களவே எல்லாத்துக்கும் கான்செப்டாக எடுத்துன்னு இருக்கீங்க, நாங்கள் எந்த ஒரு தப்பும் செய்யலை, ஆனால் நீங்கள் இருந்து எல்லாத்துக்கும் எங்களவே தான் சொல்லு இருக்கீங்க, நான் எந்த ஒரு தப்பும் செய்யலை, இது எல்லாமே உங்களோட சூழ்ச்சி, உங்களோட சூழ்ச்சி வலையில என்னை சிக்க வைக்க பார்க்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேலே தாண்டா இருக்கிறது உனக்கு ஆப்பு, இப்போ வச்சதில்ல ஆப்பு அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் நடந்துருச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அதாவது சுடரி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் சந்திரகாந்தாங்க மேடத்துக்கிட்ட மாட்டிட்டு அதே சமயத்தில் விஜய் கிட்ட மாட்டினா, விஜய்க்கு இப்போ தான் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை எல்லாரும் சொல்கிறது உண்மையாக இருக்குமோ, ஐயோ உண்மையான ரேணுகாவாக இருக்க மாட்டாலோ, சுடரியாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக பயமும் ஒரு பக்கம் அதிகமாகுது. ஐயோ என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியல, எது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நம்ம மேலே பழிகள் வீழ்ச்சிகள் நிறைய விஷயங்களெல்லாம் நம்ம மேலே இந்த மாதிரி அபாண்டமாக பழி போடுறாங்களே, நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்க. இதுக்கப்புறம் தாங்க இன்னும் அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயமெல்லாம் நடக்க போகுது. அப்படி என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். அண்ணன் அப்படி என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து வராங்க. வந்த உடனே டாடாவுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. டாடா வீட்டில் என்னால் இருக்கவே முடியல, எல்லாரும் ஒரு பக்கம் என்ன ரொம்பவே பாசமாக கேரிங்காக பார்த்துக்க மாட்டாங்க. மல்லியம்மா எனக்கு வேணும், மல்லியம்மா எப்போ பார்த்தாலும் சுடரி அம்மா கூடவே இருக்காங்க, ரேணுகம்மா பார்த்துட்டு ஏன் ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவங்கள எங்கேனா விட்டு வந்துடுங்க, எனக்கு மல்லியம்மா வேணும், எனக்கு மல்லியம்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க நம்ம வெண்பா குட்டி. அந்த சின்ன பொண்ணுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், ஏன்டா அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க, அந்த பிஞ்சு மனசு கஷ்டப்படுது, அது கொஞ்சம் கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் கேட்கலாம். ஆனால் அதே சமயத்தில் பிஞ்சு மனசு கஷ்டப்பட்டாலும் நம்ம என்னங்க பண்ண முடியும், வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறையா கஷ்டப்படுற விஷயம் வரதா வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிக்கிட்டு நடந்துக்கணும். அதை விட்டுட்டு இப்படி நடக்குது அப்படி நடக்குது நாம புலம்பிட்டு இருந்தால் லாஸ்ட்டில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புதுசாக தினுசாக ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்க. அப்படி என்னடா பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து விஜய் கிட்டே எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதோ பாரு விஜய், இதுதான் நடந்தது, இதுதான் விஷயம், மற்றபடி இதில் எந்த ஒரு விஷயமும் புதுசாகவும் நடக்கல தினுசாகவும் நடக்கல. நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு இதை சொல்லாம தான் நினச்சேன், ஆனால் உங்ககிட்ட சொல்ல முடியல. உங்ககிட்ட சொல்லான்னு வர டைம்லலாம் எதனா ஒரு பிரச்சனை எதனா ஒன்று இன்வால்வ் ஆகினே இருந்துச்சு. இப்போ உங்ககிட்ட எல்லாத்தையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன் அப்படின்னு நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆடா சாமி, இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ நஷ்டமெல்லாம் நடந்திருக்கா, அந்த விஷயம் எனக்கு இப்போ தான் புரிய வந்துச்சு. இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருந்தா நான் இதே மாதிரி விட்டு இருக்க மாட்டேன், எல்லாத்தையும் ஒரு பக்கம் வாங்க வாங்கன்னு வாங்கிட்டு இருப்பேன். இப்பயாவது எனக்கு தெரிய வந்துச்சு, இது மூலயமா இன்னும் இரு, யார் யாரை எப்படி அடிக்கணும், எந்த விதத்தில் கொண்டு போகணும் எல்லாமே நான் முடிவு பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இந்த வாக்குறுதி ஒரு நல்ல வாக்குறுதியாக தான் இருக்குது, பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கதிரேசன் இருக்கால, அவர் வந்து ஏ மல்லி, உன்னால தான் என் பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போகுது, நீ ஒழுங்காக இல்லாமல் இருந்தால் என் மாப்பிள்ளை என் பொண்ணு கூட இருப்பார், நீ இருக்கிறதால என் மாப்பிள்ளை என் பொண்ணு பக்கமே வரமாட்டேன்றாரு, ஒழுங்கு மரியாதை நீ போயிரு, நீ இனிமேல் வேணாம், இந்த வீட்டுக்கே வராத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னடா இது எல்லாத்துக்கும் நம்மளவே பிடிச்சிறாங்களே, நான் என்ன பண்ணேன், உங்கள் பாட்டு உங்கள் பொண்ணு நல்லா இருந்தால் அவளுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும், அவள் கேடு கெட்டவளாக இருந்தால் கேடு கெட்டதாக தான் நடக்கும். ஃபஸ்ட்டு இது உங்கள் பொண்ணே இல்லை, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்காம நீங்களே ஒரு பக்கம் என் மேலே தவறான ஒரு பழியை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. அந்த கோபம் ஆவேசம் எல்லாமே ஒரு பக்கம் ஸ்மூத்தாக தான் இப்போதைக்கு போயின்னு இருக்குது. ஆரம்பம் எப்போவுமே அருமையாக தாங்க இருக்குது, ஆனால் முடிவு தான் உண்மையான ஒரு பதிலடியை கொடுக்கும். ஏன்னா இப்போ நம்ம சுடரி ஜெயிக்கிற மாதிரி சுடரிக்கு இருக்கும், ஆனால் சுடரிக்கு மிகப்பெரிய ஒரு அடி அழிவு விழப்போகுது. அந்த நேரத்தில் அவங்களுக்கு புரிய வரும், ஐயோ நம்ம பண்ணது எல்லாமே தப்புடா, தப்புன்றது இப்போ தான் நமக்கு புரிய வந்துச்சு அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியும் போது அவங்க வாழ்க்கையை ஒரு பக்கம் தொலைச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன விஷயமெல்லாம் மாறப்போகுது, என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. பார்ப்போம், மாற்றம் ஒன்றே மாறாதது, அது போல தான் எல்லாமே ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அதாவது மல்லி, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ பொங்கல் வரப்போதில் இந்த பொங்கலுக்கு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் பண்ணலாம், வீட்டுக்குள்ளே பெருசாக பண்ணலாம், இது நம்ம சிம்பிளாக பண்ணக்கூடாது, இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. அப்படி என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை தாங்க நாம் பார்க்க போகிறோம். இன்னும் பெருசாவா அப்படி என்னடா இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண போகிறாங்க, நிறைய விஷயமெல்லாம் ஒரு பக்கம் மாற்றி அமைப்பாங்களோ, திருப்தியாக தருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. பார்ப்போம், கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் போயின்னு இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பின்னாடி போகிற ஒரு அங்கிள் பார்த்தீங்கன்னா என்னடா இவன் இப்படி பேசினு இருக்கான், யாரு கூட பேசினு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என் மறைந்து இருந்து பார்க்கும் மர்மம் என்ன அந்த மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்டு போகிறாப்புல. அங்கிள் உங்களுக்கு சொன்னால் புரியாது, சொல்ல சொல்ல தெரியாது, அதனால் நான் சொல்லியும் சொல்ல சொல்லலாலும் சொல்ல, அதனால் அந்த வார்த்தையை பேசினாலும் கஷ்டம், பேசாமல் இருந்தாலும் கஷ்டம். வண்டி இந்நேரம் கீழே விழுந்துக்குங்க, என்னங்க பண்ணுறது, ஐயோ அடிக்கப்பட்ட. இங்கே நம்ம டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச், அதாவது டோர்னமெண்ட்டு போயின்னு இருக்குங்க. இது வந்து ஏடிஎம்கே சார்பாக, ஏடிஎம்கேவா டிஎம்கே சார்பாக நடந்துன்னு இருக்குது. இதில் வந்து first prize, second prize, third prize, இதில் 6 டீம் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அந்த 6 டீமில் கரெக்டாக 4 டீமுக்கு பரிசுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.
முதல் பந்திலே.